நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலை நம்பி கட்டிய கணவன் அல்லது மனைவியை விட்டுவிட்டு ஓடிய ஆண் அல்லது பெண்ணினை பதினைந்தே நாட்களில் உங்களை தேடி ஓடி வரச் செய்யக்கூடிய ஒரு மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உண்மையான அன்புடன் இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவியை விட்டுவிட்டு கள்ளக்காதலை நம்பி முகம் தெரியாத நபருடன் ஓடிவிட்டு குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் அடித்த ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்களை பதினைந்தே நாளில் வரவழைக்க இதை நீங்கள் செய்தால் போதும். அது என்ன முறை என்பதை இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உடம்பின் தேவைக்காகவோ அல்லது அதீதமாக கிடைக்கக்கூடிய புகழ்ச்சி மற்றும் வஞ்சனையான மொழிகளை நம்பி கள்ளக்காதல் ஏற்பட்டு அதுவே நிரந்தரம் என்று நம்பிக்கொண்டு கணவன் அல்லது மனைவியை விட்டு ஓடிவிட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஃபோட்டோ மற்றும் அவர் பயன்படுத்திய துணி இவற்றை வைத்து இந்த மாந்திரீக முறையை நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்வது கண்டிப்பாக அமாவாசை நாளாக இருந்தால் உங்களுக்கான பலன் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். இதை செய்யக்கூடிய நபர்கள் மற்ற நாட்களில் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யுங்கள். எந்த நபர் உங்களை விட்டு கள்ளக்காதலுக்காக ஓடிவிட்டாரோ அந்த நபரினுடைய ஃபோட்டோவினை ஒரு எருக்கன் செடியின் வடக்கு பக்கம் செல்லக்கூடிய கிளையில் கருப்பு நூலால் இறுக்கி கட்டிவிட்டு அதன் பிறகு அந்த ஃபோட்டோ இருக்கும் இடத்திற்கு ஊதுபத்தி புகை காட்டிவிட்டு அரிவாளால் ஒரே வெட்டாக வெட்டி அந்த குச்சியை கத்தரிக்க வேண்டும். கத்தரித்த அந்த குச்சியை எடுத்து வந்து சற்றே வாய் அகலமாக இருக்கக்கூடிய பானையில் அந்த ஃபோட்டோவுடன் சேர்த்து வளைத்து ஒரு வட்டம் போல் செய்து இரண்டு பக்கமும் இணைத்திருக்கக்கூடிய இடத்தை மீண்டும் கருப்பு நூலால் இறுக்கி கட்டி அந்த பானையின் உள்ளே வைத்து கள்ளக்காதலுக்காக ஓடிவிட்ட அந்த நபர் பயன்படுத்திய துணியினை இந்த பானையின் உள்ளே வைத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை மேலே வைத்து சிறிதளவு குங்குமம் கொட்டி மேலே கருப்பு நிற துணியை போட்டு சிகப்பு நிற கயிற்றால் இறுக்கி கட்டி உங்கள் ஊரினுடைய மயானத்தின் வடக்கு பகுதிக்கு எடுத்து சென்று இரண்டடிக்கு மேல் ஆழமாக பள்ளம் தோண்டி அதன் உள்ளே இந்த பானையை கீழே வைத்து அதன் மீது ஒரு கைப்பிடி எருக்கம்பூ, சிறிதளவு மயான சாம்பல், கொஞ்சம் குங்குமம் இவற்றை கொட்டிவிட்டு அந்த பானை உள்ள பள்ளத்தை மண்ணை தள்ளி இறுக்கமாக மூடிவிட்டு மேலே உள்ள பகுதியில் லேசாக நீர் தெளித்து அதில் எந்த நபர் உங்களை விட்டு கள்ளக்காதலுக்காக ஓடினாரோ அந்த நபரினுடைய பெயரை மயானத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட எலும்பை கொண்டு நீங்கள் பானை புதைத்து வைத்துள்ள இடத்தின் மேலே எழுதி அதன் மீது முழுவதும் குங்குமத்தை தூவிவிட்டு திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து வந்துவிட வேண்டும். வந்த பிறகு நீங்கள் அணிந்திருக்கும் ஆடைகளை ஏதாவது ஒரு இடத்தில் குப்பையில் போட்டுவிட்டு வேறு உடைகளை மாற்றிக்கொண்டு வீட்டிற்கு வருவதற்குள் நன்றாக குளித்து முடித்துவிட்டு வந்துவிடுங்கள். இதை மட்டும் செய்தால் போதும், பதினைந்து நாட்களில் உங்களை விட்டு ஓடிப்போனவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த இடத்தில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை தேடி கண்டிப்பாக ஓடி வந்து விடுவார். இந்த மாந்திரிக முறையை நீங்கள் செய்யும் பொழுது பதினைந்து நாட்களுக்கு எந்த விதமான ஆலயங்களுக்கும் செல்லக்கூடாது, சுபகாரியங்களுக்கு செல்லக்கூடாது, தான தர்மங்கள் செய்யக்கூடாது. இதை மட்டுமே நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்தால் போதும், ஓடிப்போன நபர் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வந்து விடுவார். இதை செய்ய இயன்ற நபர்கள், இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய முடியாத நபர்கள், எமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.